Hi, my dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக மக்களே, மெயினாக வாலிபர்களே, இளைஞர்களே, Gen Z, kids, 2K kids எல்லாம் இந்த வீடியோ உங்களுக்கு தான். See, mind power, peace of mind, what is that actually? ஆ, என்னமோ பவர் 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 என்று power bank, power station, what all nonsense that is. Power means what, you know? Power station, peace of mind, power, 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 சக்தி, சக்தி, சக்தி என்ன தெரியுமா? நீ பாசமுள்ளவனாக இருக்க வேண்டும், நேசம் உள்ளவனாக இருக்க வேண்டும், உண்மை உள்ளவனாக இருக்க வேண்டும், உழைக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். நீ மட்டும்தான், நீ மட்டும்தான் பவர். அவுட்டர்வர்ஸ் இங்கே எதுவுமே பவர் கவர் சக்தி கிட்டிலாம் கிடையாது. ஒரு நல்ல பாசம் உள்ளவன், நேசம் உள்ளவன், தவளோடு பையன், 10 வயசு பையன்னா கூட சரி, நேர்மையான பையனா சரி, அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் மூஞ்சில் ஒரே அடி அடித்து மூஞ்ச ஒடிச்சு போட்டுருவான். ஆமாம், அதான் பாசக்காரன், அதான் that's power, அதுதான் கெத்து, அதுதான் வந்து பவர், சக்தி. உண்மையாக இருப்பான் பாவன், அவன் நேர்மையாக இருப்பான். அவனுக்கு எவனையும் ஆமாம் திட்டு போயில யூகே போய் அவன் எவனாக இருந்தாலும் சரி, அது முதல் மந்திரியாக இருக்கட்டும், இல்லாட்டினா பிரதம மந்திரியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், தப்பானவர்களாக இருந்தால் 10 வயசு பையன் அவர் யார் என்று தெரியவில்லை என்றால், அவர் ஒரு முதலமைச்சர் இல்லாட்டி ஒரு பிரதம மந்திரி அப்படின்னு தெரியலன்னா, ஒரு பப்ளிக் பிளேஸில் தனியாக அவங்ககிட்ட மாட்டிக்கிட்டா ஓங்கி ஒரே அறை தான் மூஞ்சி அப்படி பேத்துக்கிட்டு அண்ணாண்ட ஓடி போடுவான். That is called power. உண்மை உள்ளவன், நேர்மை உள்ளவன், அவனுடைய கை ஓங்கி விட்டால், அவர்கள் எழும்பி விட்டால், அவர்கள் ஆமாம் படை தொடுக்க ஆரம்பித்து விட்டால், இந்த நாசமாக போன சமூகம் ஒன்றுத்துக்கும் இல்லாமல் 10 பைசாவுக்கு லாய்க்கு இல்லாமல் போயிடும். புரியுதுங்களா? So my dear beautiful childrens, இன்னைக்கு உங்ககிட்ட சக்தி இல்லாமல் போனதுக்கு காரணம் என்ன? பசியும் பட்டினியுமா நீங்கள் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? கார்பரேட் கம்பெனிக்காரன் உன் பணத்தெல்லாம் உறிஞ்சி, உன் ரத்தத்தெல்லாம் உறிஞ்சி அவன் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறான். ஆனால் அவன் சந்தோஷமாக இல்லை, அது வேறு விஷயம். எந்த ஒரு பணக்காரனும் நிம்மதியாக சந்தோஷமாக ஹாப்பியாலாம் கண்டிப்பாக கிடையாது. உலகத்திலே ஒரே ஒரு ஹாப்பியஸ்ட் மேன் இருக்கிறான்னா அது ஜான் பாஸ்கோ தான். ஆமாம், சின்ன வயசுலேருந்து இன்ன வரைக்கும் ஹாப்பி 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 ஹாப்பி. வேறு யாராவது உங்களில் ஒரே ஒரு ஆள் ஹாப்பியாக இருக்கிற சொல்லி, அது எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கு நீ? நீ 5000 கப்பல் வச்சுருந்தாலும் சரி, 5 லட்சம் கோடி பணம் வச்சுருந்தாலும் சரி, you don't have happiness, you don't have mind, peace of mind உங்கள்கிட்ட இல்லை. அப்படி இருக்கும்போது எதுக்கு வந்து தேவையில்லாமல் ஏழை மக்களை வாட்டி வதைச்சி எந்த ஒரு இன்னும் சுடுகாட்டுக்கு போக போகிற உனக்கு எதுக்குடா ஆடிக்காரு மயிலுக்காரு மண்ணாங்கட்டிக்காரு சாகும்போது எடுத்துன்னு போக போகிற? ஆனால் நான் போட்ட அலெக்சாண்டரே எதுவும் எடுத்துகிட்டு போகல, நீ என்னத்தை எடுத்துன்னு போகிற? ஸோ ஏழைகளை வதைப்பது, பெத்த பிள்ளைங்களை பிச்சை எடுக்க விடுவது செய்யாத பெற்றோரே.